போன பகுதியில கௌரவர்கள் குலத்துல துரியோதனன், துச்சாதனன் உட்பட நூறு ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தையும் பிறந்தார்கள். காட்டுக்குள்ள வாழ்ந்துட்டு இருந்த பாண்டவர்களும் தந்தை இறந்த பிறகு ஹஸ்தினாபுரம் அரண்மனைக்கு வர்றாங்க. கௌரவர்களை சந்திக்கிறாங்க. ஏமாற்றத்திற்கு உள்ளான துரியோதனுக்கும் பீமனுக்கும் இடையில் வெறுப்பு மூண்ட நேரத்துல அரண்மனைக்குள்ள நுழையிறாரு சகுனி. யார் இந்த சகுனி? இனி என்ன நடக்க போகுதுன்னு இந்த பகுதியில பார்க்கலாம். துரியோதனின் ஆலோசகரா அரண்மனைக்குள் புகுந்த சகுனி காந்தாரியின் சகோதரன். காந்தாரி யாரையாவது திருமணம் செய்தால் கணவர் மூணு மாதத்துல இறந்துருவாருன்னு ஒரு சாபம் இருந்தது. இதற்கு பரிகாரமா காந்தாரிக்கும் ஒரு ஆட்டுக்கும் திருமணம் செய்து வைக்கப்பட்டது. இந்த விஷயத்தை காந்தாரியின் தந்தையும் சகுனி உட்பட நூறு சகோதரர்களுமே திருதராஷ்டிரனிடமிருந்து மறைச்சிட்டாங்க. இதை பிறகு அறிந்த திருதராஷ்டிரனோ பீஷ்மர் உதவியோட காந்தாரியின் தந்தையும் நூறு சகோதரர்களையும் அரண்மனையில உள்ள வீட்டு சிறையில அடைக்கிறாங்க. முதலில் பயங்கர விருந்தோடு ஆரம்பித்த உபசரிப்பு படிப்படியாக குறைந்து ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு ஒரு கைப்பிடி உணவு மட்டுமேனு ஆனது. இந்த நிலையில அரச குடும்பத்தை பழிவாங்க தங்களில் அதிபுத்திசாலியான சகுனியை தேர்ந்தெடுக்கிறாங்க. தனக்கு கிடைத்த உணவை சகுனிக்கு வழங்கி மற்ற சகோதரர்கள் பட்டினியால உயிர் விடுறாங்க. இப்போ சகுனியும் தந்தையும் மட்டுமே எஞ்சி இருக்காங்க. தான் இறப்பதற்கு முன், நான் இறந்த பிறகு என் விரல்களை வெட்டி அதில் தாயக்கட்டைகளை செய்து கொள். என் மந்திர சக்தியை உபயோகப்படுத்தி அவை எப்பொழுதும் நீ விரும்பும் எண்ணிக்கையிலே விழும்படி செய்கிறேன்னு சகுனி கிட்ட தந்தை சொல்றாரு. தந்தையும் இறந்து போறாரு. தந்தைக்கு கடைசி காரியங்கள் செய்வதற்காக சகுனிய சிறையில இருந்து வெளியே விடுறாங்க. சகுனியோட ஒரே குறிக்கோள் அரச வம்சத்தை மொத்தமாக அழிக்கிறது தான். தந்தை சொன்ன மாதிரி தந்தை விரல் எலும்புகள்ல இருந்து தாயக்கட்டைகளை செய்து கொள்றான் சகுனி. இப்போ துரியோதனின் ஆலோசகராக இருக்க சகுனி பாண்டவர்கள் மேல துரியோதனனுக்கு இருந்த வெறுப்பை அதிகப்படுத்துறான். தனக்கு ஒருத்தன் எதிரின்னு தெரிஞ்சா அவனை கொன்னு விடுறதுதான் நல்லதுன்னு துரியோதன் மனசுல விஷத்தை ஊட்டிட்டே இருந்தான். முன்னொரு காலத்துல குந்திக்கு துர்வாச முனிவர் ஒரு வரம் கொடுத்திருந்தாரு. அவர் சொல்லி கொடுத்த மந்திரத்தை எந்த கடவுளை நினைச்சு உபயோகப்படுத்துறாங்களோ அந்த கடவுளோட குழந்தைக்கு குந்தி தாயாவாங்க. இந்த மந்திரம் மூலம்தான் பாண்டவர்கள் உருவானாங்க. ஆனா குந்தி தனது பதினாலு வயதிலேயே பாண்டுவ மணம் முடிக்கிறதுக்கு முன்னே இந்த மந்திரத்தை பரிசோதிக்க விரும்பினாங்க. தன் கண் முன் இருந்த சூரிய கடவுளை நினைச்சு இந்த மந்திரத்தை உபயோகப்படுத்த சூரிய கடவுளால கர்ப்பவதி ஆகுறாங்க குந்தி. குழந்தையும் பிறந்தது. பதினாலு வயதுல திருமணமாகாமல் தாயான குந்தி குழந்தையை ஒரு மரப்பெட்டியில வச்சு ஆற்றுல விடுறாங்க.
திருதராஷ்டிரன் அரண்மனையில தேர்ப்பாகனா இருந்த அதிரதன் நதியில அழகான மரப்பெட்டி மிதந்து செல்றத பார்த்தாரு. பெட்டியை திறந்து பார்த்த அதிரதன் குழந்தைய பார்த்ததும் குழந்தை இல்லாத தனக்கு கடவுள் கொடுத்த பரிசுன்னு அந்த குழந்தைய மனைவி ராதா கிட்ட கொடுக்கிறாரு. இரண்டு பேரும் ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறாங்க. அந்த குழந்தைதான் கர்ணன். காதில் குண்டலமும் மார்பை சுற்றி கவசம் போன்ற அமைப்பும் பார்ப்பதற்கு அழகா இருந்துச்சு. ரொம்ப அன்போட குழந்தைய வளர்க்கிறாங்க. அதிரதன் கர்ணனுக்கு தேரோட்ட கற்றுத்தரார். ஆனால் கர்ணனுக்கு வில்வித்தை வீரனாகணும்னு ஆசை. போர் வீரர்களுக்கு மட்டும் கற்றுக் கொடுக்கப்பட்ட கலையான வில்வித்தைய கர்ணனுக்கு கற்றுக் கொடுக்க எந்த ஆசிரியரும் முன்வரல. துரோணர் வில்வித்தைய பரசுராமரிடமிருந்து கற்றவர். ஆனா பரசுராமரோ தன் ஆயுதங்களை துரோணருக்கு வழங்குறதுக்கு முன் இந்த வில்வித்தையை எந்த சத்திரியனுக்கும் எந்த வீரனுக்கும் சொல்லித்தரக்கூடாதுன்னு நிபந்தனை விதிக்கிறார். ஆனா துரோணரோ ராஜகுருவாக நியமிக்கப்படுறாரு அரண்மனையில. துரோணரும் தான் கற்ற கலைகளை பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் கற்றுத்தரார். பெரிய வீரர்களாக வளர்றாங்க. ஈட்டியை கையாள்றதுல யுதிஷ்டிரன் சிறந்தவனாகவும், தண்டாயுதத்துல பீமனும் துரியோதனும் சரிநிகர் சமமானவர்களாகவும், வில்வித்தையில அர்ஜுனன் சிறந்தவனாகவும் இருந்தாங்க. குதிரை ஏற்றத்துல நகுலனும் சகாதேவனும் ஆதிக்கம் செலுத்தினாங்க. கர்ணனோ வில்வித்தை கத்துக்க துரோணர் கிட்ட போனப்போ துரோணரோ நீ தேரோட்டியின் மகன், உனக்கு இந்த கலைகளை கற்றுக்கொள்ள தகுதி இல்லைன்னு சொல்ல கர்ணனோ பெரிய ஏமாற்றம் அடைகிறாரு. தனக்குள்ள இருக்க விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக ஒரு பூணூலை போட்டுட்டு தான் பிராமணன்னு சொல்லிட்டு பரசுராமர் கிட்ட போறாரு கர்ணன். பரசுராமரும் கர்ணனை தனது மாணவனாய் ஏற்றுட்டு தனக்கு தெரிந்த கலைகள் அனைத்தையும் சொல்லித்தரார். கர்ணன் கிட்ட இருந்த ஆற்றலையும் ஆர்வத்தையும் பரசுராமர் வேறு எந்த மாணவர்கிட்டையும் பார்த்ததில்லை. ஏற்கனவே முதுமையில இருக்க பரசுராமர் காட்டுக்குள்ள பயிற்சியில இருந்தப்போ ஒரு நாள் சோர்வடைறாரு. கர்ணன் மடி மீது தலை வச்சு படுக்கிறாரு. இப்போ கர்ணனோட தொடையில ரத்தம் உறிஞ்சும் பூச்சி ஒண்ணு ஏறி தொடைய கடிச்சு ரத்தம் உரிய ஆரம்பிக்குது. ஆனா குருவோட தூக்கத்தை கலைக்க கூடாதுன்னு கர்ணன் அப்படியே உட்கார்ந்திருக்காரு. கர்ணனோட தொடையில ரத்தம் வடிஞ்சு பரசுராமரோட காது கிட்ட போயிருச்சு. கண் விழித்த பரசுராமர் கர்ணன் தொடையில இருந்த காயத்தை பாக்குறாரு. அப்பதான் பரசுராமருக்கு சந்தேகம் எழுது. இவ்வளோ பெரிய காயத்தையும் தாங்கிட்டு உட்கார்ந்திருக்கானா, கண்டிப்பா இவன் சத்திரியனாதான் இருக்கணும்னு நினைக்கிறாரு. நீ கண்டிப்பா சத்திரியனாதான் இருக்கணும், பூணூல் போட்டு வந்து பிராமணன்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டேன்னு பரசுராமர் கர்ணனை பார்த்து கோவத்துல கத்துறாரு. கர்ணனும், தயவு செஞ்சு கோவப்படாதீங்க, நீங்க சொல்ற மாதிரி நான் பிராமணன் அல்ல, அதே சமயத்துல சத்திரியனும் அல்ல, சாதாரண தேரோட்டியின் மகன்னு சொல்றாரு. கர்ணன் சொல்றத காதுலே வாங்காத பரசுராமர், நீ என்னை ஏமாத்திட்ட, நான் கற்றுக் கொடுத்த வித்தைகளை நீ அனுபவிக்கலாம், ஆனா சரியான சமயத்துல இதை பயன்படுத்துறதுக்கு தேவையான மந்திரங்களை மறந்து போய் விடுவாய், அதுவே உனக்கு முடிவை தரும் அப்படின்னு கர்ணனுக்கு சாபம் விடுறாரு.
ஆனா கர்ணனோ பரசுராமரிடம், எனக்கு கலைகளை கத்துக்கொள்ளணும்னு ஆசை அதிகமா இருந்தது. ஆனா நான் சத்திரியன் இல்லாதனால எந்த குருவும் என்னை மாணவனா ஏற்றுக்கொள்ள முன் வரல. அந்த பரிதவிப்பில் தான் நான் உங்க கிட்ட பொய் சொல்லிட்டேன்னு மன்னிப்பு கேட்கிறாரு. கொஞ்சம் கோபம் குறைந்த பரசுராமர், என்னிடம் நீ பொய் சொல்லி இருந்திருக்க கூடாது, ஆனா விவாதம் செய்திருந்திருக்கலாம். என்னால் சாபத்தை திரும்ப பெற முடியாது. ஆனால் உன் விருப்பம் அதிகாரத்திலேயோ ராஜ்யத்திலேயோ இல்லைங்கிறத என்னால் உணர முடியுது. உனது ஏக்கம் எல்லாமே புகழுக்காக மட்டுமே. அதை நீ அடைவாய். மக்கள் உன்னை புகழ் வீரனா நினைவில் வச்சிருப்பாங்க. ஆனால் உனக்கு ராஜ்யமோ அதிகாரமோ வில்வித்தை வீரன்கிற பட்டமோ கிடைக்காது. ஆனால் உன் புகழ் நிலைத்திருக்கும் அப்படின்னு பரசுராமர் சொல்றாரு. இப்போ சாபம் பெற்ற கர்ணன் ஒரு பக்கம், துரோணர்கிட்ட கலைகளை கத்துட்டு வர்ற கௌரவர்கள் பாண்டவர்கள் இன்னொரு பக்கம். என்ன நடக்குதுன்னு அடுத்த பகுதியில பார்க்கலாம்.